Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை வச்சு தாங்க ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் தண்ணி இல்லாமல் காய வச்சு வச்சுருக்கேன். இது எதுக்காக வச்சேன்னா, நான் பொடி இட்லி பொடிக்காக வச்சேன். ஆனால் இப்போ மிச்சம் இவ்வளவு இருந்ததுனால சரி இப்போ இதை வச்சு நம்ம இப்போ ஒரு ரெசிபி செஞ்சிடலாங்கிறதுனால செஞ்சிடறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியும் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி தான் எல்லாமே அரைக்க போகிறோம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த காய வச்சு தான் அரைக்கணுன்ற கட்டாயம் கிடையாது. அதுக்கப்புறம் இதில் வந்து நான் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். உங்கள் புளி வந்து புளிப்பு சுவையாக இனிப்பு சுவையாங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இப்போ ஒரு 100 கிராம் அளவு இருக்கும், 2 கைப்பிடி அளவு நிறையாவே இருந்தது. அது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி தண்ணி ஊற்றி தான் அரைச்சிக்க போகிறேன். தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா தாராளமாக அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம அடுப்பில் போட்டு தான் நம்ம இதை வந்து வதக்க போகிறோம். இது என்னென்னா நம்மளுக்கு வந்து கருவேப்பிலை தொக்கு செய்கிறோம். இந்த மாதிரி நம்ம நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதில் கடுகு, வெந்தயம் வெறும் பாத்திரத்தில் நம்ம வந்து நல்லா வறுத்துட்டு எடுத்து ஆற வச்சு பொடி பண்ணி தனியாக வச்சுக்க போகிறோம். தொக்கு ஊறுகாய் ரெசிபிக்கெல்லாம் இந்த பொடி தான் ரொம்ப செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த பொடி நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இதில் இது அதிக அளவுக்கு அதிகமாக இருந்தால் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா வேறு எதுலையாவது நம்ம சேர்த்துக்கலாம். ஊறுகாய் செய்யும்போது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் அதை இந்தந்த அளவுக்கு ஒரு 1.5 ஸ்பூனும் இது ஒரு ஸ்பூனுமா போட்டு நான் எடுத்து காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிறேன். பொடி வந்து கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப நைஸாக பொடிச்சிடக்கூடாது. ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வறுத்து எடுத்து ஆற வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம ஆறினவுடனே பொடிச்சிக்கலாம். மிக்சியில் பல்ஸில் போட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த எண்ணெய் என்னென்னு நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக கம்பல்சரி நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இது தொக்கு ரெசிப்பியாக இருக்கட்டும், புளிக்குழம்பு, அதே மாதிரி ஊறுகாய் ரெசிபி, இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வேறு எந்த ப்ரிசர்வேட்டிவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த நல்லெண்ணெய் அதுதான் நம்மளுக்கு இந்த தொக்குக்காக இருக்கட்டும் ஊறுகாய்க்காக இருக்கட்டும் நல்லது. அதனால் நம்ம அதை தான் சேர்த்துக்க போகிறோம். நல்லா எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை ஃபுல்லும் இதில் சேர்த்துட்டு மிக்சி ஜார் அலசி தண்ணியும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தோன்னா நம்மளுக்கு தெரிக்கும். கொஞ்சம் நேரம் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நம்ம தள்ளி நின்றுக்கணும். கையில் பட்டுச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே, அதனால் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கலாம். ஏன்னா எண்ணெயும் இதுவும் தண்ணியும் சேர்ந்து டப்பு டப்புன்னு தெறிக்கும். அதனால் நான் சொல்கிறேன். மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கொதித்து வற்றி வரணும். இது எப்படி ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நம்மளுக்கு நல்லா வற்றி வந்தால் தான் அது நல்லா நம்மளுக்கு நாள் பட இருந்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. தாராளமாக ஒரு வாரம் நம்ம வச்சு சாப்பிடலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு சாப்பிடும்போது ஓரளவுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு வீட்டில் உள்ள எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவுகளை கூட்டு குறைச்சி செஞ்சு ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டாலே போதும். ரொம்ப நாள் வச்சுருந்தோம்னா அதில் உள்ள நம்மளுக்கு எல்லாமே அது வாசமாக இருக்கட்டும், இந்த அது கருவேப்பிலையோட சத்து இது எல்லாமே நம்மளுக்கு மேக்ஸிமம் கிடைக்காது. அதனால் ரொம்ப மாத கணக்கில் வச்சுக்காம ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி குவான்டிட்டியில் செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நம்மளுக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நம்மளுக்கு இதுக்கப்புறம் இது நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம், ஏன்னா இதில் நம்ம வெல்லம் உப்பு எல்லாமே போட்டு அரைச்சிட்டோம். வெல்லம் உப்பு புளி கருவேப்பிலை இது எல்லாமே நம்ம போட்டு அரைச்சிட்டோம். வெல்லம் வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். வெல்லம் போட்டு செய்யும்போது இந்த உப்பு புளி காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம போடுறது. இப்போ வந்து நல்லா கருவேப்பிலையெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஸ்பூனு 1.25 ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள். இது போட்டுட்டு நம்ம கிண்டுனோம்னாலும் அடுப்புலேயே வச்சு கிண்டினாலும் அது ஒரு டேஸ்ட்டு. போட்டோன்னே நம்ம அடுப்பு அந்த சூட்லேயே நம்மளுக்கு போதும் அப்படின்னு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு செஞ்சோம்னாலும் அது ஒரு டேஸ்ட்டு. நான் இன்றைக்கி போட்ட உடனே மிளகாத்தூள் அந்த நம்ம அரைச்சி வச்ச கடுகு வெந்தய பொடியை போட்டுட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பை வந்து எடுத்துட்டேன். அடுப்புலேருந்து எடுத்து பக்கத்து அடுப்பில் வச்சுட்டேன். இதில் வந்து பெருங்காயத்தை நம்ம எண்ணெயிலே பெருங்காயத்தை போட்டுக்கலாம். இல்லை இப்போ கூட நம்ம பெருங்காயம் தூளாக இருக்கும்போது இந்த நேரத்தில் கூட நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா இந்த இடத்துல உப்பு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த கடுகு வெந்தயப்பொடி நான் இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது திரும்ப திரும்ப நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப போட்டோம்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். நம்மளுக்கு கருவேப்பிலையே கொஞ்சம் லேசாக கசக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைங்கள்லாம் சாப்பிடணும் இல்லையா, அதனால் நான் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கூட நம்மளுக்கு வரும். சட்டியிலே வச்சுருக்கும் போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து அப்படி ஒரு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு சில்வர் பாட்டிலு இந்த மாதிரி பீங்கான் பாட்டிலு எது இருந்தாலும் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் 10 நாளைக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம சாப்பாட்டில் சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இரும்பு சத்து எவ்வளோ இரும்பு சத்து இந்த ஒரு கருவேப்பிலையில் இருக்குங்கிறது நான் சொல்லி தெரிய வேண்டாம், அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி தொக்கெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thank you.